வணக்கம். APJ arul. அன்பர்களே, ஒவ்வொரு சமயங்களிலும் அதற்கென தனித்தனி சடங்கு சம்பிரதாயங்கள் உள்ளன. கோயிலுக்குள் கோயில் வளாகத்தில் நடைபெறும் சடங்கு சாத்திர ஆசாரங்கள் பல. இவை அந்தந்த சமயத்தார்களின் நம்பிக்கை மற்றும் ஆசாரங்கள் ஆகும். இதுபோல் வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்திற்கு ஏதேனும் செய்யப்பட வேண்டிய முறைகள் அல்லது ஆசாரங்களை வள்ளலார் நமக்கு சொல்லி உள்ளாரா என பார்க்க வேண்டும். அப்படித்தானே? பக்கம் 418 வள்ளலார் 3 கட்டளைகளை தந்துள்ளார்கள் நமக்கு. சுத்த சன்மார்க்க ஆசாரம் அல்லது முறைகள் எனலாம். 1, 13 ஆசாரங்களை ஒழித்து கொள்ளுதல். 2, சுத்த சன்மார்க்க சத்திய ஞான ஆசாரத்தை வழங்குதல். 3, பொது நோக்கம் வருதல். ஆக நமது பார்வதிபுரத்தில் சத்திய ஞான சபையில் திருவருளால் செய்விக்கின்ற உண்மை இதுவே. சத்திய ஞானாசாரத்தை வழங்குதல் என்பது நிலைய நிர்வாகத்தின் கடமையாகும். சத்திய ஞானாசாரம் என்றால் உண்மை அறிவை கொடுத்தல், அதாவது ஆண்டவரின் உண்மை நிலை தெரிவித்தலாகும். எதன் மூலம் இதை கொடுக்க வேண்டும் என வள்ளலார் தெளிவாக சொல்லியுள்ளார்கள் என பார்க்கையில், நல்ல விசாரணை செய்தல் வேண்டும். உன் அறிவும் ஒழுக்கமும் ஒத்தவர்களுடன் விசாரம் செய்தல் வேண்டும். அல்லது தனியாகாவது இந்த தவநிலையை நாம் செய்யக்கூடும். தவம் குறித்த பாடல்கள் ஏராளம். ஒழுக்கம் நிரப்பிக் கொள்ளுதல் வேண்டும். இது பயிற்சி பாடசாலை மூலம் நிறைவேற்றி கொள்ளலாம். ஒருமை பெறுதல், ஒருமையில்தான் தயவு வரும் என்கிறார். இது யோகசாலையின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆக பார்வதிபுரத்தில் நிலையங்களை நடத்தும் நிர்வாகம் வரும் அன்பர்களுக்கு அமைத்து வழங்க வேண்டிய ஆசாரம் உண்மை அறிவை அவர்களுக்கு ஏற்படுத்துகின்ற கடமையும் பொது நோக்கத்தை வருவித்து கொடுக்கின்ற கடமையும் அவர்கள் பெற்றுள்ளார்கள். இதற்கான சாலைகளை அல்லது கூடங்களை அமைத்து தருவது கடமையாகும். ஆக ஒழுக்கம் நிரப்பிக்கொள்ளுதல், நல்ல விசாரணை செய்தல், சுத்த மெய்ஞான யோகம் தெரிதல், ஒருமை பெறுதல், கருணை விருத்திக்கு ஆசாரங்களை விடுதல், இவைக்கான சாலைகள், சாலையில் பயிற்சிகள் அதாவது விசாரம், நன்முயற்சி, கைகூடுதல், சாத்தியமாக்குதல் ஆக 6 சாலைகள் மற்றும் தர்மசாலை மேம்பாடு, அடிப்படை வசதிகள் இவை நல்கும் சர்வதேச மையத்தை மேதக அரசு இன்று அமைக்கிறது. இது வள்ளலாரின் விருப்பம், கட்டளையாகும். திட்டம் தந்து நிதி ஒதுக்கிய இன்றைய மேதகு அரசுக்கு நன்றி சொல்வது நம் கடமையாகும்.